இந்த வீடியோவில் நாம் உடலின் பல்வேறு அமைப்புகளையும் முதுகுத்தண்டு பாதிப்பால் அவற்றின் மீதான தாக்கத்தையும் பார்ப்போம். நரம்பு மண்டலத்தில் மூளை, முதுகுத்தண்டு வடம் மற்றும் நரம்புகள் உள்ளன. தண்டுவடம் மூளைக்கும் உடலுக்கும் இடையில் பாலமாக செயல்பட்டு அசைவை உருவாக்குவதுடன் நரம்பு மண்டலம் முதுகுத்தண்டு வழியாக உறுப்புகளுக்கு செல்லும் தொடர்புகள் மூலம் உறுப்புகளின் செயல்பாட்டையும் கட்டுப்படுத்துகிறது. இது இரத்த அழுத்தம் மற்றும் உடல் வெப்பநிலை கட்டுப்பாட்டிற்கு உதவுகிறது. மேல் பகுதியில் காயம் ஏற்பட்டால் இதய இயக்க குறைபாடுகள் ஏற்படலாம். முதுகுத்தண்டு காயத்திற்குப் பிறகு நரம்பு மண்டலத்தை நேரடியாக குணப்படுத்த இயலாது. ஆனால் பாதிக்கப்பட்ட உறுப்புகளின் பிரச்சினைகளை சமாளித்து சரியான மறுவாழ்வு அளிக்கலாம். தசை எலும்பு மண்டலம் எலும்புகளால் ஆனது. இவை மனித உடலுக்கு ஆதரவான கட்டமைப்பை வழங்குகின்றன மற்றும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து மூட்டுகளை உருவாக்கி அசைவுக்கு உதவுகின்றன. இதில் தசைகளும் அடங்கும். அவை நரம்பு மண்டலத்தின் கட்டளையின் பேரில் அசைவுகளை உருவாக்கும். தசைகளுக்கு செல்லும் நரம்புகள் உடல் நிலையை ஆதரிக்கவும் தசைகளின் ஓய்வு நிலை வலிமையை பராமரிக்கவும் உதவுகின்றன. மூளை மற்றும் முதுகுத்தண்டின் வழிகாட்டுதலின்படி தசையெலும்பு பல்வேறு செயல்களுக்கு அடித்தளமாக அமைகிறது. பாதிப்பிற்கு பின் உடலில் வரும் முக்கிய பாதிப்பு அசைவு இழப்பு. இதை செயலிழப்பு என்கிறோம். தசை இறுக்கம் இறுக்கம் அதிகரித்து பிடிப்புகள் ஏற்பட்டு ஸ்பாஸ்டிசிட்டி உண்டாகலாம் அல்லது தசை அதன் பருமனை இழந்து சிறுத்து போகலாம். நம் தோல் பல்வேறு செயல்பாடுகளுடன் கூடிய அமைப்பு. தோல், முடி, நகம், வியர்வைச் சுரப்பிகள் ஆகியவை உடலை காக்கவும், வெளி உலகத்துடன் தொடர்பு கொள்ளவும், மேலும் உடல் வெப்பநிலையை சமநிலையில் வைத்திருக்கவும், கழிவுகளை வெளியேற்றவும் உதவுகிறது. தோல் உடலின் வெப்பநிலை கட்டுப்பாடு மற்றும் கழிவு வெளியேற்றத்திற்கு உதவுகிறது. பாதிப்பால் தோலின் உணர்வு மற்றும் பாதுகாப்பு செயல்பாடுகள் பாதிக்கப்படுகின்றன. கழுத்து பகுதி பாதிப்பில் உடல் வெப்பநிலை கட்டுப்பாடு இழக்கப்பட்டு வலி மற்றும் வெப்பக்குளிர் உணர்வின்மையால் எளிதில் அழுத்த புண்களும் ஏற்படலாம். ஆனால் தோலை தொடர்ந்து சரிபார்த்தல், அழுத்தத்தை குறைத்தல், குஷன் போன்ற கருவிகளை பயன்படுத்துதல், வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் சிக்கல்களை தவிர்க்கலாம். சிறுநீரக அமைப்பில் இரண்டு கிட்னிகளும் இரத்தத்திலிருந்து தேவையற்ற பொருட்களை வடிகட்டி நீரை மீண்டும் உறிஞ்சி சிறுநீரை உருவாக்குகின்றன. கிட்னியில் உள்ள சிறுநீர் குழாய்கள் மூலம் சிறுநீரை சிறுநீர்ப்பைக்கு அனுப்புகின்றன. சிறுநீர்ப்பை தசைப்பற்றுள்ள உறுப்பு. இது சிறுநீரை சேகரித்து வைத்து சிறுநீர்க்குழல் வழியாக வெளியேற்றுகிறது. இதில் உள்ள தசைச் சுருக்கிகள் குழாய் போல் சிறுநீர் ஓட்டத்தை கட்டுப்படுத்துகின்றன. சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வும் சிறுநீர் வெளியேற்றுதலும் நரம்பு மண்டலத்தால் தண்டுவடத்தின் உதவியுடன் கட்டுப்படுத்தப்படுகிறது. சரியான சிகிச்சை திட்டம் வரும் பிரச்சினைகளை தீர்க்கும்.
செரிமான மண்டலம் வாயில் தொடங்கி மலத்துவாரத்தில் முடிவடைகிறது மற்றும் தண்டுவடத்தின் உதவியுடன் செயல்படுகிறது. செரிமான அமைப்பு உணவிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி உடலின் கழிவுகளை மலமாக வெளியேற்றுகிறது. தண்டுவட பாதிப்பின் அளவை பொறுத்து மலம் தேங்குதல் அல்லது மல கட்டுப்பாட்டின்மை ஏற்படும். குடல் பிரச்சனை சமூக வாழ்க்கையையும் வாழ்க்கை தரத்தையும் பாதிக்கும். ஆனால் சரியான குடல் பராமரிப்பு திட்டத்தால் இதை கட்டுப்படுத்தலாம். இருதய இரத்த ஓட்ட அமைப்பு உடலில் இரத்தத்தை சுழற்றுகிறது. இதயம் தமனி, சிரை, நுண்குழாய்கள் வழியாக உடல் முழுவதும் இரத்தத்தை அனுப்புகிறது. ஆனால் இது தசைகளை கட்டுப்படுத்தும் வேலையை செய்யாது. தண்டுவட பாதிப்பின் அளவை பொறுத்து இதய அமைப்பு பிரச்சனைகள் ஏற்படலாம். இதில் இரத்த அழுத்தம் திடீரென அதிகரிப்பது மற்றும் பிற அறிகுறிகளும் தோன்றும். அல்லது உட்கார்ந்து எழும்போது இரத்த அழுத்தம் குறைந்து நிலைமாற்ற இரத்த அழுத்த குறைபாடு எனப்படும். கீழ் உடலில் தசை வலிமை இழந்த நபர் போதுமான செயல்பாட்டில் ஈடுபடாவிட்டால் டிவிடி எனப்படும் இரத்த உறைவு உருவாகும் அபாயம் ஏற்படலாம். சரியான சிகிச்சை மற்றும் உடற்பயிற்சியுடன் முதுகுத்தண்டு காயம் உள்ளவர்கள் இதய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். காற்று மூக்கு மற்றும் வாய் வழியாக உடலுக்குள் செல்கிறது. பின்னர் காற்றுப்பாதை குழாய்கள் வழியாக சென்று நுரையீரலில் இரத்தத்தில் கலக்கிறது. சுவாச மண்டலம் இரத்தத்தில் ஆக்சிஜன் சேர்த்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது. இருமல் நுரையீரலை பாதுகாக்கும் வலுவான தசை செயல்பாடு வெளிப்பொருள்கள் மற்றும் கபத்திலிருந்து நுரையீரலை சுத்தமாக வைக்கிறது. நல்ல இருமலுக்கு மார்பு வயிற்று தசைகள் தேவை. உயர்கழுத்து மார்பு முதுகுத்தண்டு காயம் உள்ளவர்களுக்கு மார்பு தசை செயலிழப்பால் இருமல் கடினம். ஆனால் பயிற்சியால் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கலாம். ஆண் பெண் இனப்பெருக்க உறுப்புகளை நரம்பு மண்டலம் முதுகுத்தண்டு வழியாக கட்டுப்படுத்துகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு பாலியல் ஆலோசனை மூலம் இனப்பெருக்க உறுப்புகள் நன்றாக வேலை செய்யும். குழந்தைகள் பெறலாம், நல்ல பாலியல் வாழ்க்கை வாழலாம். எங்கள் அடுத்த வீடியோக்களில் தண்டுவட பாதிப்பால் வரும் பிரச்சனைகளை எப்படி சரியாக சமாளிக்கலாம் என்று பார்ப்போம்.